தீவிரவாதிகளுக்கெல்லாம் ஒரு வேண்டுகோள். நான் என்ன சொல்ல வரேன்னா, உங்களை காட்டி காட்டி தான் வந்து நீங்கள் இந்த வருஷத்தில் ஒரு டைமோ இல்லை ஆறு மாதத்துக்கு ஒரு டைமோ எங்கேயாவது வந்து குண்டு வெடிக்கிறீங்க. குண்டு வெடித்து நீங்கள் வாட்டில் அப்பாவி ஜனங்களை கொண்டுட்டு போயிடுறீங்க, இல்லை இராணுவத்தை கொண்டுட்டு போயிடுறீங்க. ஆனால் உங்களை காட்டி காட்டி தான் அந்த ஆர்எஸ்எஸும் பிஜேபியும் இங்கே வந்து வளர்ந்து இப்போ மூணு தடவை வேறு ஆட்சி வேறு அமைச்சிட்டாங்க. ஆனால் உங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. இன்னும் ஆயிரம் வருஷம் நீங்கள் இந்த மாதிரி அங்கங்கே குண்டு வெடிச்சிங்கனாலும் ஒன்றும் வந்து புரட்சி ஏற்பட போகிறதில்ல, உங்களுக்கு நீங்கள் நினச்சது எதுவும் நடக்க போகிறதில்ல. அரசியல் களத்தில் இறங்குங்க, மக்களோட மக்களாக வாங்க, போராடுங்க, எழுதுங்க, பேசுங்க, மக்களை திரட்டுங்க. அதை விட்டுட்டு இதெல்லாம் வந்து ரொம்ப கீழ்த்தரமான செயல். இதனால் வந்து உங்களுக்கும் பிரயோஜனம் கிடையாது, மக்களும் மக்களும் பாதிக்கப்படுறாங்க, அப்பாவி மக்களும் இராணுவமும் பாதிக்கப்படுது, அவ்வளோதான். ஆனால் தலைவர்கள் அந்த சித்தாந்தம் வச்சுருக்காங்க பாருங்கள், அவங்க வந்து உங்களை காட்டி காட்டி உங்களையும் பாகிஸ்தானையும் காட்டி காட்டியே இந்திய மக்களை வாட்டி வதைக்கிற வேலையை செய்கிறாங்க. நீங்கள் வந்து அவங்களுக்கு வந்து எதிராக செயல்படலை, நீங்கள் அவங்களுக்கு வந்து சொல்லப்போனால் ஆதரவாக தான் செயல்பட்டுக்கிட்டு இருக்கீங்க. இந்த தீவிரவாதிகள் சொல்கிற நீங்கள்லாம் வந்து இந்த ஆளும் பிஜேபி அரசுக்கு. அதனால் தயவுசெய்து இனிமேலும் வந்து இந்த முயற்சியெல்லாம் இதெல்லாம் வே இந்த வீண் வே வேலையெல்லாம் விட்டுட்டு அரசியல் களத்தில் பொதுமக்களோடு இருந்து அரசியல் களத்தில் குதிங்க. இதெல்லாம் வந்து முட்டாள்தனமானது. இதனால் வந்து ஒரு மானாவும் பிடுங்க முடியாது.